அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய உலகில் சில விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகளை தவிர அதிகமான நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்களாகவே இருக்கிறார்கள். காரணம், பாலஸ்தீன மக்களுக்கு அவர்கள் செய்த அட்டூழியங்களும் இன்னல்களும் தான். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்துக்கு இடையில் போர் மூண்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இஸ்ரேல் சம்பந்தமான பல விடயங்களை ஊடகங்கள் மறைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசாவிலே இருந்த செய்தியாளர்களை திட்டம் போட்டு கொலை செய்தார்கள் இந்த இஸ்ரேலியவர்கள். காரணம், யதார்த்தமான உண்மையான செய்திகள் உலகுக்கு சென்றடைய கூடாது என்பதற்காக. இந்த தருணத்தில் டாக்டர் ஷாகிர் நாயக் அவர்கள் உலக மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். உலக முஸ்லிம்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, ஊடக செல்வாக்கு இருக்கிற அனைவர்களுமே இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை உலகுக்கு கொண்டு வர வேண்டும். அதே போல காசாவில் உண்மையில் என்னதான் நடக்கிறது என்பதை பற்றி உலகுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு எங்களிடம் பீஸ் டிவி என்கின்ற ஒரு ஊடகம் இருக்கிறது. அதில் கோடிக்கணக்கான மக்கள் பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். அதில் நாங்கள் உண்மையான விடயங்களை மட்டுமே பதிவு செய்கிறோம். அதே போலதான் உங்களிடம் இருக்கிற ஊடகங்களை சரியான முறையில் பயன்படுத்துங்கள் என்று உலக மக்களுக்கு அழகான ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார் டாக்டர் ஷாகிர் நாயக்.